Hello மக்களே, நேத்திக்கு வந்து தேர்தல் ரொம்ப பரபரப்பா விறுவிறுப்பா நடந்து முடிஞ்சுது. அண்ட் நீங்க உங்களோட வாக்குகளை வந்து பதிவிட்டிருப்பீங்க, உங்களோட ஜனநாயக கடமையை வந்து நிறைவு பண்ணிருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ நேத்து தேர்தலில் கலந்து கொண்ட முக்கியமான பிரபலங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ முதலாவதா யாரை பத்தி நான் பேச போறேன்னா தல அஜித்குமார் பத்தி தான் நாம இன்னைக்கு முதல்ல பேச போறோம். அஜித்குமார் அவர்கள் வந்து ரொம்ப சிம்பிளா, கெத்தா, மாசா, சைலண்டா, ஒரு எப்படி சொல்றது, ஒரு பூகம்பெல்லாம் வந்து வரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன சைலன்ஸ் இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி என்ட்ரி கொடுத்து அவர் வாக்கை பதிவிட்டார். அண்ட் அங்க வந்து அந்த போலிங் பூத்துல வந்து லைட்டா அந்த பெஞ்ச்ல வந்து கால் மேலாம் கால் போட்டு ராஜா பகவத் மாதிரி உட்காந்துட்டு இருந்தாரு. ஸோ அவர் ஃபேஸை பார்க்கும் போதே தெரிஞ்சது ரொம்ப டல்லா, எக்ஸாஸ்டடா இருக்காரு. அண்ட் விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறம் இப்பதான் வந்து தல அஜித்குமாரை வந்து நம்ம அந்த போலிங்ல பாக்குறோம். ரொம்ப எக்ஸாஸ்டடா இருக்காரு. மேபி அந்த ஷூட்டிங்ல ரொம்ப டைட் ஸ்கெடியூலா இருக்கு போல இருக்கு. ஸோ அவருடைய வாக்கை வந்து நேற்று வெற்றிகரமா அவர் பதிவிட்டு சென்றார். தலை பத்தி பேசியாச்சு. அடுத்தது யாரு? தளபதி தானே. தளபதி வீட்டு வாசல்ல கடந்த அஞ்சு மணி நேரமா ரசிகர்கள் வந்து காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதிட மாதிரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில விஜய் வெளியே வர அவர் கூட்டத்தோட கூட்டமா போட்டு நசுக்கி பிழிஞ்சி ஒரு மாதிரி நெரிசல்ல உண்டாக்கி அதெல்லாம் கொஞ்சம் கூட தளபதி வந்து பொருட்படுத்தாம விஜய் அவர்கள் அவரோட ஜனநாயக கடமையை வந்து வெற்றிகரமா நிறைவே செய்தார். அன்பார்ச்சுனேட்லி ரசிகர்களால இந்த வருஷம் அவருடைய கட்சியை பார்க்க முடியாது. அடுத்த வருஷம் வந்து ரசிகர்கள் ஒரு பயங்கரமான கொண்டாட்டத்தோட வரவேற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இந்த நெரிசல், இந்த கூட்டம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் தாண்டி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம அவர் கையில வேற ஒரு காயம் வேற இருக்கு, அதெல்லாம் அவர் எதுவுமே மைண்ட் பண்ணாம அவருடைய கடமையை நிறைவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட வந்து அவருடைய வெற்றிகரமா அவருடைய ஓட்டை வந்து காசு பண்ணிட்டு போயிட்டாரு. தளபதி பத்தி பேசியாச்சு. அடுத்து கண்டிப்பா இவரை பத்தி நான் பேசியே ஆகணும். அதாவது எஸ்கே அண்ணா அவர்கள் தான் பெருசா அலப்புறா கலப்புறாலாம் பண்ணாம சைலண்டா அவருடைய வாக்கை வந்து வெற்றிகரமா வந்து பதிவிட்டு போயிருக்காரு. எஸ்கே அண்ணாவுடைய பார்ட்னர் சூர்யா அண்ணாக்கு தான் லைட்டா இப்போ வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னன்னா அவர் ஓட் காஸ்ட் பண்ண போயிருக்காரு, ஆனா வந்து லிஸ்ட்ல அவரோட பேர் வந்து விடுபட்டு போயிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா அவர் ஒய்ஃப் நேம் இருக்கு, அவரோட நேம் இல்ல. நான் வந்து என்னோட ஜனநாயக கடமையை தான் பண்ண வந்திருக்கேன், அதை பண்ண முடியலையே நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு வந்து அவருடைய வருத்தத்தை வந்து ரொம்ப கொட்டி தீர்த்திருக்காரு. அது என்ன ப்ராப்ளம்னு தெரியல. அதை அவர் வந்து சார்ட் பண்ணா மட்டும்தான் அடுத்த தேர்தலில் அவரால் வாக்களிக்க முடியும். ஸோ அது வந்து அவர் சார்ட் பண்ணிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம யாரை பத்தி வந்து பேச போறோம்னா குந்தவி, அதாவது த்ரிஷா அவர்கள். அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெற்றிகரமா அவங்களுடைய வாக்கியம் வந்து பதிவிட்டு போயிருக்காங்க. ஸோ பெருசாலாம் எதுவுமே இதுவும் பண்ணாம சிம்பிளா, அழகா, நீட்டா, ரொம்ப ஹோம்லியா வந்து அவங்களுடைய வாக்கை பதிவிட்டு அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு ஹாய் பை டாட்டா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு லைட்டா ஒரு கிளிம்ஸ் ஷார்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இதை தொடர்ந்து ஏ தோசுதே அபியேன்ற மாதிரி விஷால் அவர்கள் வந்து ரொம்ப வித்தியாசமா சைக்கிள்ல வந்து வாக்களிச்சிருக்காரு. ஸோ இது அவர் அட்டென்ஷன் சீக் பண்ண பண்ணியிருக்காரா இல்லை எதுக்காகங்கிறது தெரியல. ஸோ அவர் நார்மலாக வந்திருக்கலாம், ஏன்னா அவர் ஒரு பெரிய செலிப்ரிட்டி. ஸோ அப்படி இருக்கும் போது ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோன்ல வருவாருன்னு பார்த்தா எனக்கு ப்ரொடெக்ஷன்லாம் வேணாங்க, நான் ஜாலியாக சைக்கிளில் வருவேன்னு சொல்லிட்டு சைக்கிளில் கூலாக வந்து அவர் வாக்கை வந்து பதவிட்டு போயிருக்கார். அடுத்ததான் நான் யாரை பற்றி பேச போறேன்னா, எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை மாதிரி ஓட் போடுறது கூட ஃபேமிலியோட கிளம்பி வந்தார் சூர்யா. அதாவது அவருடைய அப்பா சிவகுமார், தம்பி கார்த்திக் எல்லாம் ஃபேமிலியே வந்து அவங்களோட ஓட் காஸ்ட் பண்ண வந்திருந்தாங்க. ஸோ இதுல ஒரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, சூர்யா அவர்கள் வந்து என்ட்ரி ஆன உடனே க்ரௌடெல்லாம் வந்து சூர்யா கிட்ட தான் குவிஞ்சாங்களே தவிர்த்து கார்த்திக் சைடு வந்து பெருசா யாரும் வந்து அவருடைய ஒப்பீனியன் கேட்க வரல. இது ஏன்னு தெரியல. ஏன்னா கார்த்திக்குமே வந்து சூர்யா அவர்களுக்கு ஈக்குவலான ஒரு ஆக்டர் தான். ஸோ அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு காம்படிஷன் இல்லை. ஆனால் இந்த சினி ஃபீல்டில் ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் பார்க்குறாங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அண்ட் மீடியா பீப்புள் அவருடைய ஒப்பீனியனும் வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது. அண்ட் உள்ள என்டர் ஆகும் போதே வந்து கார்த்திக் அவர்களை வந்து தனியாக தான் போக சொல்றாங்க அவரோட ஓட் காஸ்ட் பண்றதுக்கு. அவர் அண்ணன் கூட தான் வருவேன்னு சொல்லிட்டு அண்ணன் கூட தான் வந்திருக்காரு. அண்ட் அவரோட ஒப்பீனியனுமே வாங்கியிருக்கலாம். ஏன் சூர்யாவுக்கு மட்டும் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. அண்ட் வெற்றிகரமாக அவங்களோட ஃபேமிலியோட வந்து அவரோட வாக்கை பதிவிட்டு அவர் ஜனநாயக கடமையை வந்து நிறைவு செய்தார் சூர்யா குடும்பத்தினர். அடுத்ததா ரெண்டு பெரிய கைகள் பத்தி தான் நான் பேச போறேன். முதலாவது யாரை பத்தி பேச போறேன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அலப்புறா கலப்புறா மாதிரி இந்த வருஷம் அவர் தேர்தலில் இருப்பார், ரசிகர்கள்லாம் வந்து பயங்கரமா அவரை கொண்டாட்டுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா எனக்கு கட்சியும் வேணாம் தேர்தலாம் வேணாம்னு சொல்லிட்டு டீசெண்டா வந்து விலகிட்டாரு. பட் not bad, என்னதான் அவர் விலகினாருமே வந்து அவர் கடமையை வந்து நான் தவறாமல் செய்வேன்னு சொல்லிட்டு அவருடைய வாக்கை வந்து வெற்றிகரமா நேற்று பதிவிட்டார். அதனை ஒட்டி உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள் வந்த இடமும் தெரியல போன தடமும் தெரியலங்கிற மாதிரி வந்தாரு. சைலண்டா அவரோட வாக்கை பதிவிட்டாரு, சென்றுட்டார். எந்த வித அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. சிம்பிளா அவரோட ஒப்பீனியனை வந்து மக்கள் கிட்ட ஷேர் பண்ணிட்டு அவர் வாக்கை வந்து பதிவிட்டு சென்றார். லாஸ்ட் பட் not least நம்ம தனுஷ் அவர்கள் வந்து அவருடைய வாக்கை வந்து பதிவிட்டார். அவருடைய என்ட்ரி எப்படி இருந்துச்சுன்னா, வெய் ராஜா வெய் படத்துல லாஸ்ட் சீன்ல அவர் பிளாக் கலர் கார்ல இறங்குவார்ல, அதே மாதிரி அவர் கார்ல இருந்து இறங்கி சிம்பிள் அண்ட் சைலண்டா வந்து அவரோட வாக்கை வந்து பதிவிட்டார். அண்ட் அவருமே பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டா இருக்காங்க. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that எல்லா பிரபலங்களும் வந்து அவங்களுடைய வாக்குகளை பதிவிட்டாங்க. ஜனநாயக கடமையை வந்து பூர்த்தி செஞ்சாங்க. என் உரிமையடான்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்காம ஸ்மூத்தா அவங்களுடைய வாக்குகளை வந்து பதிவிட்டாங்க. ஸோ இதுல வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்த நான் வந்து உங்ககிட்ட சொல்ல போறேன். அண்ட் அதை நீங்க நோட் பண்ணீங்களான்னு தெரியல, எல்லா ஆக்டர்ஸுமே சரி, அஜித், சூர்யா, விஜய், கமல்ஹாசன், ரஜினிகாந்த், விக்ரம், தனுஷ், நீங்க எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு சிமிலாரிட்டி நோட் பண்ணியிருக்கணும். என்னன்னா எல்லாருமே வந்து ஒயிட் ட்ரெஸ்லேயே வந்திருக்காங்க. ஸோ இது ஏன்னு எனக்கு தெரியல, இல்லை சொல்லி வச்சு பண்ணாங்களான்னு எனக்கு புரியல. ஸோ இது எதை குறிக்குது, என்ன சொல்ல வராங்க மக்களுக்குங்கிறத எனக்கு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம Jaya TV யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.